இந்த கடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் ஒரு சண்டை பிடிக்கிறது கூட மிகவும் தவறானது. இந்த கடல் உண்மையில ஈழத்தமிழர்களுக்கும் தமிழக தமிழருக்கும் இடையில் சண்டை பிடிக்கக்கூடிய இடம் இல்லை. ரெண்டு பேருக்கும் ஒரு வளமான இடம். ஏனென்றால் ரெண்டு கண்டமேடைகள் இருக்கு கடல்ல. ஒன்று பருத்தித்துறை கண்டமேடை, ரெண்டாவது மன்னார் கண்டமேடை. பேதுரு பேங்க், போச் பேங்க் என்று சொல்லுவாங்க. இந்த ரெண்டு கண்டமேடுகளும் மீன் வளம் பொருந்திய கடல் வளம் பொருந்திய இடங்கள். ரெண்டும் தமிழ் பகுதியில் இருக்குது. இந்த ரெண்டு தமிழ் பகுதியில் இருக்கிற இந்த ரெண்டு கண்டமேடுகளையும் பயன்படுத்தி ஈழத்தமிழர்களுடைய முழு பொருளாதாரத்தையும் கட்டமைப்பு செய்ய முடியும். எதிர்காலத்துக்கான பொருளாதார கடல் வளம் சார்ந்த பொருளாதாரத்தை கட்டமைப்பு செய்ய முடியும். அதோடு சேர்ந்து ஆழ்கடல் மீன்பிடியையும் கட்டமைப்பு செய்ய முடியும். அதோடு சேர்ந்து கடல் மெரைன் இண்டஸ்ட்ரி, அது கடல்சார் கைத்தொழில்களையும் நாங்கள் அபிவிருத்தி செய்ய முடியும். இந்த ரெண்டு கண்டமேடுகளையும் தமிழகத்தோடு சேர்ந்து பகிர்ந்து கொள்வதற்கும் எங்களுக்கு வாய்ப்பு. தமிழக மீனவர்களும் ஈழத்து மீனவர்களும் சேர முடியும். இதுக்கு பதிலாக தமிழக மீனவர்கள் இந்த ரெண்டு கண்டமேடுகளை மீன் வளர்க்கும் பொறுப்பை இந்திய அரசு, ஒரு தொழில் விஞ்ஞான தொழில்நுட்பத்தில் வளர்ச்சியடைந்த இந்திய அரசு அந்த பொறுப்பை ஏற்கலாம். அதுக்கு பதிலாக அவர்கள் மீன் பிடிப்பதை நாங்கள் அனுமதிக்கலாம். அதே வேளையில் எங்களுக்கு அதுக்கு பதிலாக மீன் பிடிக்க நாங்கள் அனுமதிப்பதற்கு மீனை வளர்க்கிறதே இந்த பொறுப்பை அவர்கள் ஏற்க வேணும். கடல் வளத்தை பெருக்கிற பொறுப்பை அவர்கள் ஏற்க வேணும். கடல் வள சட்டம் எங்களுடையது, அந்த சட்டம் தமிழகத்துக்கும் எங்களுக்கும் பொதுவானது. அப்படி நாங்கள் அக்ரிமெண்ட்டில் உடன்படிக்கைகள் செய்து கொள்ளலாம். மூன்றாவது, எங்களுக்கு மின்சாரத்தை இதுக்கு பதிலாக இந்திய அரசு எங்களுக்கு தர வேணும், தமிழக அரசு எங்களுக்கு தர வேணும். எனவே மின்சாரத்தை பதிலாக கொடுத்து இந்த கடல் பிரச்சனையில் எழக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கலாம். நான் இந்த கடல் வளம் பெரிசு.